நாங்கள் அகப்பட்டுக் கொள்ளும் போது மட்டுமல்ல, சாதாரணமாகவே ஒரு மனிதனுக்கு இந்த கேள்விகள் இயல்பாக தோன்றும். அந்த கேள்விகளின் விளைவாக அவன் வாழ்வுக்கு ஒரு அர்த்தத்தை தேடிச் செல்ல வேண்டும். இந்த தேடல் அவனிடத்தில் காணப்படுவாக இருந்தால் இப்போதும் இறை நம்பிக்கை ஆழமாக பதிவதற்கு அது காரணமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா சூரத்து நஹல் என்ற சூறாவில் 4வது வசனத்திலிருந்து 16வது வசனம் வரை எப்படி இதனை விளக்குகின்றார் என்பதனை நாங்கள் இங்கே இந்த ஆயத்தை ஒவ்வொன்றாக போட்டு மொழிபெயர்த்து சொல்லாமல் மிகவும் சுருக்கமாக இங்கே தருகிறோம். முதலாவது அல்லாஹ் தஆலா இப்படி ஆரம்பிக்கிறார். ஹலக்கல் இன்சான மின் நுத்ஃபத்தின் ஃபைதா ஹுவ ஹஸீமுன் முபீன். நாம் மனிதனை ஒரு இந்திரிய துளியிலிருந்து படைத்தோம். இந்திரிய துளியாகத்தான் ஆரம்பத்தில் ஒரு மனிதன் இருந்தான். பிறகு இறுதி கட்டம் எப்படி ஆகின்றது என்றால், மிக தெளிவான வார்த்தைகளை பேசி அறிவுபூர்வமாக வாதாடுகின்ற ஒரு மனிதனாக அவன் மாறிப்போகிறான். அந்த இந்திரிய துளியிலிருந்து இந்த கட்டத்துக்கு வருவது என்பதற்கு என்ன பொருள், என்ன பின்னணி, எப்படி இது உருவாக்கியது என்று அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்றவற்றை அல்லாஹ் மனிதனுக்கு உடையாகவும் இறைச்சியாகவும் பாலாகவும் இன்னும் பல்வேறு பிரயோசனங்களை கொடுக்கக்கூடியதாகவும் அல்லாஹ் படைத்தார். அந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் இன்னும் பல மிருகங்கள் அவனை பிரயாணம் செய்வதற்கு, பொருட்களை சுமந்து செல்வதற்கு காரணமாகவும் அமைகின்றன. பிறகு மனிதன் அது மட்டுமல்லாமல் பல வளர்ச்சியடைந்த வாகன போக்குவரத்துக்களை உருவாக்கி கொடுக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா அதே சூறாவிலே சொல்கிறார். வயகுலுக்கு மா லா தஅலமூன், நீங்கள் இப்போது அறியாத இன்னும் பல வாகனங்களை அல்லாஹ் எதிர்காலத்தில் உருவாக்குவான் என்று அந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்கிறார். எனவே அல்லாஹ் மனிதனை படைத்து அவனுக்கு பிரயோசனமாக அமையக்கூடிய வகையில் மிருகங்களை படைத்து பல்வேறு ஊர்களுக்கும் பிரயாணம் செய்து ஊர்களுக்கு இடையிலான தொடர்புகளை உருவாக்கி கொண்டு வளர்ச்சி அடைந்த ஒரு சமூகமாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் இந்த பூமியிலே மனிதன் காணுகிறான் என்று அல்லாஹ் தஆலா இதனூடாக சொல்கிறார். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றார், பிறகு இதொரு பக்கம் இந்திரிய துளியாக இருந்த மனிதன் நன்கு பேசக்கூடிய அறிவுபூர்வமாக வாதாடக்கூடிய மனிதனாக மாறுகின்றான். அவனை சூழ ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்ற மிருகங்கள் இருக்கின்றன. அவற்றின் மூலம் அவன் பிரயோஜனம் பெறுகிறான்.
இன்னும் பல மிருகங்கள் அவனுடைய பொதிகளை, அவனுடைய பொருட்களை சுமந்து செல்வதாகவும் அவனுக்கு வாகனமாக பயன்படுவதாகவும் மாறுகின்றது. காலம் செல்ல செல்ல மனிதன் புதிய புதிய வாகனங்களை கண்டுபிடித்து செல்கின்றான். இதனால் மனிதன் என்ற இனம் ஏனைய எல்லா இனங்களையும் விட வித்தியாசமான ஒரு அமைப்பு பெற்று ஒரு நாகரீகம் படைத்த இனமாக மாறிப்போகிறது. பிறகு அல்லாஹ் சொல்கின்றார், வானத்திலிருந்து மழை பொழிகிறது, அது மனிதனுக்கு குடிநீராக பயன்படுகிறது, அவனுக்கு மேய்ச்சல் நிலம் உருவாகுவதற்கு காரணமாக இருக்கிறது. பல்வேறு பயிர்களையும் நெல், கோதுமை போன்ற பல்வேறு பயிர்களையும் அவன் உருவாக்கி கொடுக்கின்றான். ஜெய்தூன், திராட்சை, பேரீச்சம் போன்ற பல வர்க்கங்களையும் அவன் உருவாக்கி கொடுக்கிறான். இப்படி ஒரு விவசாய சமூகமாக மனிதன் மாறுகின்றான். இந்த தண்ணீரை பயன்படுத்தி பிறகு ஏனைய நெல் கோதுமையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை பூமியின் சூழ்நிலையை பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு விவசாய சமூகமாகவும் அவன் மாறிவிட்டான். இப்படி மிருகங்கள் எதுவும் செய்யப்படுவதில்லை, மிருகங்கள் எதையும் இப்படி இருப்பதில்லை. ஆனால் மனிதன் இவை அனைத்தையும் பயன்படுத்தி பெரிய ஒரு விவசாய சமூகமாகவும் மாறிப்போகிறான். இப்போது அல்லாஹ் தஆலா அடுத்த பகுதிக்கு வருகிறார். இந்த பூமியும் அதில் காணப்படுகின்ற தாவரங்களும் மிருகங்களும் மட்டுமல்லாமல் பூமிக்கு வெளியே தூர காணப்படுகின்ற கோள்களும் நட்சத்திரங்களும் கூட மனித வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று அல்லாஹ் தஆலா சூரியனையும் சந்திரனையும் விளைவாக வரும் இரவு பகலையும் ஏனைய பல்வேறு நட்சத்திரங்களையும் காட்டி இவை அனைத்துக்கும் இந்த பூமிக்கும் இடையே ஒரு தொடர்பு இருக்கிறது, நெருக்கமான தொடர்பு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா அங்கே சொல்கிறார். அடுத்த பகுதியிலே அல்லாஹ் சொல்கின்றார், அத்தனோடு சேர்த்து பூமி கனிப்பொருள் வளம் கொண்டதாக இருக்கிறது. தங்கமும் வெள்ளியும் மாணிக்கமும் இன்னும் பல்வகையான கனிப்பொருள் வளம் கொண்டதாகவும் இருக்கிறது. இப்போதென்றால் பெட்ரோலும் ஏனைய பொருட்களும் ஒரு பெரும் கனிப்பொருள் வளமாக அமைகின்றது. இந்த கனிப்பொருள் மனித வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கும் மனித நாகரிகம் உயர்ந்து செல்வதற்கும் காரணமாக அமைகிறது. மனிதனை தவிர உள்ள மிருகங்கள் எதுவும் நகை அணிவதில்லை, தங்கத்தை பயன்படுத்துவதில்லை, ஏனைய கனிப்பொருட்களை எவற்றையும் அவை ஏறெடுத்து பார்ப்பதில்லை. ஆனால் மனிதன் இவற்றில் ஈடுபட்டு அதனூடாக பெரிய நாகரிகங்களை சமூகங்களை உருவாக்கி வாழுவோனாக பார்க்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார், கடலை மனிதன் பயன்படுத்துகிறான். ஒன்று அதில் மீனை உணவாக பயன்படுத்துகிறான், இன்னும் பல்வேறு நகைகளையும் அதிலிருந்து அவன் பெறுகின்றான். ஹில்யத்தன் தல்பசூனா, நீங்கள் அணிகின்ற நகைகளாகவும் அந்த கடலில் இருந்த வருகின்ற பொருட்கள் முத்து, பவளம் இவைகள் மாறிப்போகின்றன. பிறகு கடலின் ஊடாக பிரயாணம் செய்து அடுத்த நாடுகளோடும் அடுத்த சமூகங்களோடும் நீங்கள் உறவு வைக்கிறீர்கள், பெரும் சாம்ராஜ்யங்களை உருவாக்கி போகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு ஃபுல்கில்லத்தி தஜ்ரி ஃபில் பஹ், கடலில் ஓடுகின்ற கப்பல்களும் அல்லாஹ்வை காட்டக்கூடிய அத்தாட்சியாக அமைகின்றது என்று இந்த சூறாவிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார்.
அடுத்ததாக அல்லாஹ் தஆலா பூமியின் தரை தோற்ற அமைப்பை அல்லாஹ் சொல்கிறார். பூமி, மலை, ஆறு இவற்றை ஒட்டிச் செல்கின்ற வழிகள், அந்த வழிகளில் மனிதன் ஏற்படுத்திக் கொள்கின்ற அடையாளம், பிறகு நட்சத்திரங்களை அடையாளமாக கொண்டு மனிதன் செய்கின்ற பிரயாணம் என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு பகுதியை காட்டுகிறார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஆரம்பத்திலிருந்து இதுவரை சொல்லி வந்த அவ்வளவு விஷயங்களை ஒரு முறை கவனத்தில் கொண்டு பாருங்கள். இந்த அவ்வளவும் சேர்ந்துதான் மனித நாகரீகம் ஒன்றை உருவாக்கியிருக்கிறது, சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கிறது. பல்வேறு மனித கூட்டங்களை உருவாக்கியதற்கு இந்த பின்னணி தான் காரணம். இந்த தரை தோற்றமும் இந்த தாவர ஒழுங்கும் இங்கு காணப்படுகின்ற பல்வகையான போக்குவரத்து ஒழுங்குகளும் பல்வகையான கனிப்பொருட்களும் இவை எல்லாம் சேர்ந்துதான் ஒரு பெரும் நாகரீகத்தை உருவாக்கியிருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்னது போன்று மனிதன் ஒரு இந்திரிய துளியிலிருந்து சிந்திக்கக்கூடிய, சிந்தித்து பேசக்கூடிய, வாதாடக்கூடிய ஒரு சிருஷ்டியாக, ஒரு மனிதனாக உருவாக்குகின்றான் ஒரு இந்திரிய துளியில். பிறகு இந்த முழு பிரபஞ்சத்திலும் காணப்படுகின்ற எத்தனையோ பொருட்களை பயன்படுத்தி அவன் ஒரு பெரிய நாகரீகத்தை படைக்கின்றான். இப்போது அல்லாஹ்வுடைய கேள்வி என்னவென்றால், இதற்கு பின்னால் எந்த நோக்கமும் திட்டமும் கருத்தும் சிந்தனையும் இல்லை என்று கருதுகிறீர்களா? கண்டிப்பாக இந்த வாழ்வுக்கு, இப்படி தோன்றிய நாகரீகத்துக்கு, இப்படி தோன்றிய சாம்ராஜ்யங்களுக்கு ஏதோ பொருளும் கருத்தும் இருக்க வேண்டும் அல்லவா என்று அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே சொல்கிறார். இந்த கருத்தை நிறைய சூறாக்களில் அல்லாஹ் சூரத்து ராத், சூரத்து நப, சூரத்து அன்ஆம் இப்படியான பல சூறாக்களில் இந்த சிந்தனையை மனிதன் ஏற்று கவனித்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா இங்கு சொல்லி வைக்கின்றார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, மனிதன் அல்லாஹ்வை பற்றிய உணர்வை உள்ளத்திலே உருவாக்கிக் கொள்வதற்கு இது இரண்டாவது வழியாக அமையும். மூன்றாவது, எந்த சிந்தனையையும் கருத்தையும் ஒரே அடியாக ஒரு மனிதன் உள்ளத்தில் எடுப்பது மிகச் சிரமமானது. அது சில நேரங்களில் மாத்திரம், சில வேளைகளில் மட்டும்தான் ஒரு சிந்தனையும் கருத்தும் அதிர்ச்சியாக பதியும். திடீரென்று ஒரு அதிர்ச்சியாக பதிந்து அவன் முழு வாழ்வு மாறுவதற்கு காரணமாக. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளத்தில் ஊறும். ஒரு முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நாலாவது முறை என்று தொடராக ஊறும். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், எறும்பூர கல்லும் தேயும் என்று நாங்கள் சொல்வோம். அதே போன்றுதான் அல்லாஹ்வை பற்றிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இன்று, நாளை, அடுத்த நாள் என்று தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே வருவோமாக இருந்தால் அதுவும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக. அது என்ன விஷயங்கள் என்பதனை நாங்கள் இங்கே ஒவ்வொன்றாக சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது இறை சிந்தனை. இதனை ஒரு பழக்கமாக கொள்வது, அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பதனை ஒரு பழக்கமாக கொள்வது. உதாரணமாக முதலாவது அதற்கு இருக்க வேண்டும் ஒரு அளவான அறிவு பின்னணி இருக்க வேண்டும். ஒரு வாசிப்பு பழக்கம், புத்தகங்களோடு உள்ள தொடர்பு, அல்லாஹ்வை பற்றி உள்ள புத்தகங்களை வாசிக்கிற பழக்கம் ஒரு சின்ன அளவுக்காவது எங்களிடம் இருக்க வேண்டும். பிறகு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை பற்றி சிந்திப்பதற்கென்று ஒரு சின்ன நேரத்தையாவது, ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்தையாவது நாங்கள் ஒதுக்க வேண்டும். உதாரணமாக என்ன செய்யலாம்? மக்ரிப் தொழுகையின் பிறகு, இஷா தொழுகையின் பிறகு, சுபஹ் தொழுகையின் பிறகு தொழுது விட்டு பள்ளியில் ஒரு பக்கமாக உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் சிந்தித்து விட்டு வெளியே வரும். முதலாவது முறை இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் அதனை பழக்கமாக கொண்டால் படிப்படியாக உள்ளத்தில் அந்த அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை படிப்படியாக நாங்கள் உருவாக்கிக் கொள்ள முடியும். இதனை நாங்கள் எங்களுடைய கஷ்டப்பட்டு வலியுறுத்தி செய்து வந்தோமாக இருந்தால், தொடராக இதனை செய்ய முடியுமாக இருந்தால் இது முதலாவது பாதிப்புக்கு காரணமாக. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், யஹ்யா ஹாரூன் உடைய நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. ஃபீலால் குர்ஆன்ல கடைசி பாகம் மொழிபெயர்ப்பு இருக்கிறது. பிறகு யூசுப் கர்லாவுடைய இறைவன் இருக்கிறார் என்ற புத்தகத்தை நாங்கள் மொழிபெயர்த்த புத்தகம் இருக்கிறது. இமாம் கசாலியுடைய இறை சிந்தனை என்ற புத்தகம் இருக்கிறது. இப்படி நிறைய புத்தகங்கள் தமிழிலேயே நிறைய இருக்கிறது. அந்த புத்தகங்களை வாங்கி வைத்து வாசித்து விட்டு அந்த சிந்தனையில் ஒரு சின்ன நேரத்தை நாங்கள் செலவிட முடியுமாக இருந்தால், ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிஷத்தை செலவிட முடியுமாக இருந்தால் நிச்சயமாக இது முதல் பாதிப்பை உள்ளத்தில் ஏற்படும். இரண்டாவது, தொழுகையும் ஏனைய வணக்க வழிபாடு. இதனை அல்லாஹ் ஏன் எங்களுக்கு தந்திருக்கிறார் இந்த தொழுகையை? இந்த இறை ஞாபகம் உருவாக வேண்டும் என்பதற்காக தந்திருக்கிறார். எனவே தொழுகையையும் ஏனைய வணக்க வழிபாடுகளையும் எவ்வளவு தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு உயிரோட்டமாக செய்வதற்கு முயற்சி. எங்களுக்கு இருக்கின்ற ஆக பெரிய பிரச்சனை தான் தொழுகையை உயிரோட்டமாக ஆக்குவதற்கு எங்களுக்கு முடியாமல். நான் சொல்லவில்லை தொழுகையை ஒரு நாளும் உயிரோட்டமாக ஆக்குவது என்று சொன்னால் 10 நிமிஷமும் சுற்றுப்புற சூழலை அப்படியே மறந்து முழு தியானத்தில் இருப்பது என்று நான் சொல்ல வரவில்லை. அது சாத்தியமானது அல்ல. அதிகமான மனிதர்களுக்கு அது சாத்தியமானது அல்ல. அதனை அல்லாஹ் எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம். மாற்றமாக ஓரளவுக்காவது ஒரு 50%, ஒரு 30-35% மாவது உள்ளத்தில் தொழுகின்ற தொழுகை பாதிப்பு ஏற்படுத்தும்.
உதாரணமாக ஃபாத்திஹா சூராவில் நான் என்ன சொல்கிறேன் என்பதனை உணர்ந்து ஓதுவதற்கு பார்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன சொல்கிறேன், அது வாயோ நாவோடு சேர்ந்து உள்ளத்தில் படும் வகையில் அதனை ஓதுகின்ற அமைப்பு எங்களுக்கு இருக்கிறது. முன்னால் இருக்கின்ற இமாம் அந்த ஃபாத்திஹா சூராவை ஓதினால் அது உள்ளத்தில் படுகின்ற அளவுக்கு நாங்கள் அதனை மனதில் எடுக்க வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வழி, அதன் பொருளை புரிவது தவிர வேறு எந்த விதமான வழியும் கிடையாது. ஒரு நாளும் குர்ஆனுக்கு பொருள் வழங்காமல் உள்ளத்தில் பாதிப்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பது சாத்தியமல்ல. அப்படி இல்லாவிட்டால் இந்த வணக்க வழிபாடுகள் அனைத்தும் நீண்ட நெடுங்காலத்துக்கு வெறுமனே செத்த வணக்க வழிபாடுகளாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் என்னதான் அதனை சீராக்க முயன்றால் சீராக்க சாத்தியம் இல்லாமல். எனவே அந்த வகையில் அந்த உயிரோட்டமாக வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அடுத்தது ஏனைய வணக்க வழிபாடுகள் என்று நாங்கள் சொல்வது என்னவென்றால், நோன்பு இருக்கு. ஏற்கனவே நாங்கள் பரமுறை சொன்னது போன்று அந்த நோன்பை நோன்பாக அமைத்துக் கொள்வோம். அடுத்தது ஹஜ்ஜுடைய வணக்கம். ஹஜ்ஜுடைய வணக்கத்தை உண்மையாக ஹஜ்ஜுடைய வணக்கம் அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் எல்லாவற்றையும் துறந்து ஒரு பிக்னிக் போவது போன்று அல்லது ஒரு கேம்ப் ஒன்றில் போய் என்ன செய்வோம், ஏதோ ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக நாங்கள் கேம்ப் போட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக. அதே போன்றுதான் அல்லாஹ்வை நினைவு கூறுக்காக ஒரு கேம்ப் ஒன்று அமைச்சு எங்க மனித சமூகம் முதலாவது உலகத்தில் தோற்றம் எடுத்ததுவோ, எந்த பகுதியில் முதலாவது பள்ளி தோன்றியதுவோ அங்கே போய் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவது என்றுதான் நாங்கள் ஹஜ்ஜிக்கு சொல்றோம். எனவே பிள்ளைகள், மனைவிமார், ஏனைய பொருளாதார ரீதியான தொடர்புகள் எல்லாவற்றையும் அறுத்து கொண்டு ஒரு 5 நாள் 10 நாள் முழுமையாக அந்த வேலையிலேயே மூழ்கி போகும். அதனை அப்படி செய்ய முடியுமாக்க இருந்தால், அல்லாஹ் சொன்ன எதிர்பார்க்கின்ற இந்த அமைப்பிலே செய்ய முடியுமாக்க இருந்தால் அவன் ஒரு நல்ல பாதிப்பை அது கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே போன்றுதான் ஏனைய வணக்க வழிபாடு, திக்ர் அவுராதுக்கு நாங்கள் சொல்லுவோம், குர்ஆன் ஓதுவோம் சொல்லுவோம், ஏனைய எல்லா வணக்க வழிபாடுகளும் இப்படி உயிரோட்டமாக எங்களால் செய்ய முடியுமாக இருந்தால் அது அடுத்த பாதிப்பை. ஒரு மனிதன் 5 நேரம் தொழுகிறான். இந்த 5 நேர தொழுகையிலும் அவன் ஒரு கொஞ்ச நேரம் மட்டும், கால்வாசி நேரம் மட்டும் உணர்வு பூர்வமாக இருந்தால் மட்டும் போதும், அவன் ஒரு வருஷத்தில் மாறுவான். ஆக கூடினது ஒரு வருஷத்தில் மாறுவான். என்ன பிரச்சனை என்றால் அந்த கால்வாசி நேரம் கூட உணர்வுபூர்வமாக இருப்பதற்கு எங்களுக்கு முடிவதில்லை. அதில் ஓதுவது என்ன என்று தெரியாது, ருக்குல என்ன சொல்கிறோம் என்று தெரியாது, சுஜூதில் என்ன சொல்கிறோம் என்று தெரியாது, அத்தஹியாத்தில் என்ன சொல்கிறோம் ஒன்றுமே தெரியாது. வெறுமனே ஒரு இயந்திர வடிவில் முடிந்து எழுப்பி விட்டு வருவது மட்டும்தான் எங்களிடம். இதே போன்றுதான் ஹஜ்ஜி வணக்கம்.
நோன்பு கால வணக்கமும் இதே அமைப்பில் போவதால் இதற்கான காரணம். இந்த ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலிருந்தும் கொஞ்சமாவது பிரயோஜனம் எடுக்க முடியுமாக இருந்தால் அது படிப்படியாக உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி அவனை மாற்றுவதற்கு அது மிக முக்கியமான காரணமாக அமையும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த விஷயங்கள் அனைத்தையும் சாதிக்க முடியுமா வேண்டுமாக இருந்தால் இதற்கு கண்டிப்பாக ஒரு நிறுவன அமைப்பு தேவை. இப்படி வெறும் பயான், வெறுமனே ஒரு டிஸ்கஷன் இதால் இது சாத்தியமா? இதற்கு ஒரு நிறுவன அமைப்பு. மொண்டசூரியிலிருந்து பாடல் பாடசாலை, முன் பாடசாலை என்ற அந்த இடத்திலிருந்து கடைசி வரையில் ஆக குறைந்த அட்வான்ஸ் லெவல் வரையிலுமானும் இதற்கென்று ஒரு தனியான நிறுவன ஒழுங்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போது மாத்திரம்தான் இதனை சாதிக்கும். அப்படி இல்லாமல் இந்த வெறும் பயான்களால் மட்டும் இதனை சாதிப்பது மிகச் சிரமம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அரபு உலகத்தில் குவைத் போன்ற எகிப்து போன்ற அரபு உலகத்தில் பாடல் முன் பாடசாலை, அதாவது மொண்டசூரியில் எப்படி அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வை பற்றிய உணர்வை ஏற்படுத்துவது என்று ஒரு சிலபஸ் போட்டிருக்கிறார்கள். என்னிடம் அந்த சிலபஸும் மேல் இருக்கிறது 4-5 வருஷமாக. அந்த சிலபஸ் எங்களால் நடைமுறைப்படுத்தலை இந்த நாட்டில். ஏன் எங்களோட பிரச்சனை என்னென்றால், முடியுமா இருந்தால் புள்ள பிறக்கிற நேரமே இங்கிலீஷால் பேசிட்டா சரியான சந்தோஷமா இருக்கும். அதுதான் எங்களுக்கு பிறக்கிற நேரமே இங்கிலீஷால் பேசிருமா இருந்தால் எங்களுக்கு சரியான சந்தோஷம். அவ்வளவுக்கு அதில் நாங்கள் மூழ்கி மொண்ட சூரி புள்ள, அதுக்கு சிங்களமும் தெரியணும், இங்கிலீஷும் தெரியணும், தமிழும் தெரியணும், 7 மணி ஜப்பான் மொழியும் படிச்சு கொடுக்க படிச்சு கொடுத்தோம். தான் எங்களை சிக்கல். தப்பி தவறி ஒரு மொண்ட சூரி அதெல்லாம் விட்டு போட்டு இறை நம்பிக்கை ஏற்படுத்துவது சிலபஸ் போச்சுன்னா அந்த மொண்ட சூரிக்கு ஒரு மனுஷனும் வரமாட்டான். ஏன்னு கேட்டால் இங்கிலீஷ், அது தமிழும் சிங்களம் ஒருத்தர் பரவாயில்ல. ஏ அந்த சின்ன வயசுலே, நானே வயசு, அந்த வயசுலேயே இங்கிலீஷ் சொற்களை கொஞ்சம் பேசுகிறோம் புள்ள. இல்லை பாப்பாக்கோ உம்மக்கோ அன்னைக்கு விடியாது தான் எங்கட சிக்கல். இனி என்ன செய்யறது? ஏன் அந்த வயசுல அவ்வளோ ஏன் கவலைப்படுற? அந்த வயசுல ஏன் தேவை அவ்வளோ? ஏன் சிங்களமும் பேசி தமிழும் படித்து இங்கிலீஷும் படித்து எல்லாத்தையும் ஏன் அந்த சின்ன வயசுலேயே பேசுவோம்? ஏன் அந்த சின்ன பச்சை குழந்தைக்கு அல்லாஹ் பற்றி உணர்வு எங்களுக்கு கொடுக்கல? நாங்கள் அந்த சிலபஸ்க்கு ரெடி. எனவே தான் நான் இங்கே கொண்டு வந்து கூட பலரோட பேசி பார்த்தும் கூட சரி வர அப்படியே சிலபஸ் இன்னும் என் லாட்சியில் தூங்கும். ஆனால் நடைமுறைப்படுத்த யாருமே அதுக்கு விருப்பம்.
நாங்கள் நிறைய பேர் முஸ்லீம் தான், முஸ்லீம்னு பேசுகிறது தான், ஈமான் சொல்கிறது தான், எல்லாம் தான். ஆனால் இப்படி ஒரு சிலபஸை கொண்டு வந்தால் யாரும் நடைமுறைப்படுத்த ரெடி. எனவே அந்த இடத்திலிருந்து நாங்கள் வர முடியுமாக இருந்தால், அந்த இடத்திலிருந்து எங்களால் வர முடியும். அதனால ஒரு நஷ்டமுமே வரப்போகிறதில்லை. அந்த சின்ன வயசு, ஒரே ஒரு வருஷம், நாலாம் வயசுலேருந்து ஐந்தாவது வரை அந்த ஒரு வருஷம் மட்டும், அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷத்தை மட்டும் மிக கவனமாக பயன்படுத்தி கொடுக்க முடியுமாக இருந்தால், அந்த சிலபஸ் அப்படியே எங்களுக்கு கொண்டு வந்து சில மாற்றங்களோடு, எங்கள் நாட்டு தேவைக்கேற்ப சில மாற்றங்களோடு நடைமுறைப்படுத்த முடியுமாக இருந்தால், அல்லாஹ் பற்றிய நினைவு அந்த பிஞ்சு வயசுலேயே எங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அந்த பாதிப்பு ஒரு நாளும் இல்லாமல் போகாது. அடி மனதில், அதாவது எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நனவிலி மன பதிவு சின்ன பிள்ளைகளுக்கு தான் மிச்சம் கூட. ஒரு பெரிய மனிதன் எந்த விஷயத்தை எடுக்கும் போதும் கவனமாகத்தான் இருப்பான், மெதுவாகத்தான் இருப்பான், லேசி கொண்டு கூட மாட்டான். ஆனால் சின்ன பிள்ளை அப்படி இல்லை, காண்றது பேசுறது எல்லாத்தையுமே எந்த விதமான தடையும் இல்லாமல் உள்கடும். அந்த வயசுல அல்லாஹ் பற்றி உணர்வை எங்களுக்கு கொடுக்க முடியுமாக இருந்தால் ஒரு நல்ல பாதிப்பு ஏற்படும். அதிலிருந்து தொடங்கி அட்வான்ஸ் லெவல் வரை ஒரு அழகான ஒரு சிலபஸ் போட்டு, எப்படி இந்த நாட்டில் நாங்கள் எங்களுக்கு ஸ்கூல்கள் இருக்கிறதோ அதே போன்று ஒரு சிலபஸ் உங்களுக்கு கொண்டு போக முடியுமாக இருந்தால் தான் இது சாத்தியம். இந்த வெறும் பயான், வெறுமனே இப்படியான வெள்ளிக்கிழமையில ஒரு கொத்துபா தூங்கி தூங்காமலும் கேட்டிருக்கிற பயான்கள் ஒரு நாளும் இதுக்கு பயன். இதுதான் சரியா நான் நினைக்கிறேன். கடைசியாக இந்த ஒழுங்குக்கு எங்களுக்கு வர முடியுமாக இருந்தால் அதனால மட்டும்தான் இது சாத்தியமாக மாறும். எங்க எல்லாருக்கும் ஓளவுளவு அட்வான்ஸ் லெவலோ படிச்சிருந்தால் நீங்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஏதோ 4 வார்த்தைகளாவது தெரியும். யாராவது பேசி கொண்டிருந்தால் ஒரு 5-10 வார்த்தை அதில் விளங்கும். கொஞ்சம் டியூஷன் போயிருந்தால், டியூஷன் போகாத ஒருத்தருமே இருக்காது. இங்கிலீஷ் டியூஷன் போகாத யாராவது இருக்கா? நான் நம்பல யாருமே இருக்க மாட்டோம், எல்லாருமே போவாங்க இன்றைக்கு அது குறிப்பாக. அப்படியாக இருந்தால் நல்லா விளங்கும் இங்கிலீஷ், ஒரு அளவு தூரம் விளங்கும். அதே போன்று அரபு மொழியையும் எங்களுக்கு படிப்பிக்கலாம். குர்ஆன் ஓதுற நேரம் விளங்குறதுக்கு மட்டும், பெரிய குர்ஆன் ஆய்வு செய்வதற்கல்ல, ஓதுற நேரம் விளங்குறதுக்கு மட்டும் நிச்சயமாக இப்படி ஒரு நிறுவன அமைப்பு இருந்தால் கொண்டு போகும். அதனை மட்டும் நாங்கள் இந்த நாட்டில் சாதிக்க முடியுமாக இருந்தால் அப்போ மட்டும்தான் இந்த மாற்றத்தை கொண்டு வருவது சாத்தியம். ஏற்கனவே நான் சொன்னது போன்று வெறும் பயான் அல்லாமல் ஒரு தர்பியத், ஒரு பயிற்சி முறை, அதன் ஊடாகத்தான் இந்த மாற்றத்தை நாங்கள் உருவாக்குவது சாத்தியமாக மாறுமே தவிர, அப்படி இல்லாமல் நாங்கள் இப்படியான அமைப்பில் மட்டும் நின்றால், இப்படியான வெறும் பயான அமைப்பிலான வகுப்பு அல்லது ஒரு 2 கிழமை கொடுக்கா, ஒரு கிழமை கொடுக்கா, மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிளாஸ் செய்வதூடாக மட்டும் இது மாற்றுவது சாத்தியமானது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு தெரியும், முழு ஊருமே அசுத்தமாக இருக்கும்போது அசுத்த காற்று ஊரு முழுக்க வீசும். நான் மட்டும் எப்படி நல்ல காற்று சுவாசிக்கிறேன்? எல்லாத்தையும் சுத்தமாக்கினா சாக்கு. ஏண்ட பிள்ளையை மட்டும் எப்படி நான் நல்லா வளர்க்கலும்? சூழல் அப்படியே சீர்கெட்டு இருக்கும்போது அப்படின்னா பிள்ளைய என்ன செய்யணும்? ஸ்கூலுக்கு போக விடாமல் எங்கேயுமே போடாமல் வீட்டில் லொக் பண்ணி வச்சுட்டு டைமுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு படிப்பிக்கிறதுக்கு டீச்சர் வீட்டுக்கு வர சொல்லுவோம். அவரும் இடத்தையால் தூக்கிட்டு வராமல் இருந்தால் போதும். எனவே சூழல் சுத்தமாக இருந்தால்தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும். எனவே என்ன செய்யணும்டா, எங்கட சூழல்ல அதிகமானவர்கள் இந்த பயிற்சிக்குள்ளால வரும். ஒரு சின்ன ஒரு குரூப் மட்டும் மதரசாக்கு அனுப்பி வைக்கும், இன்னொரு சின்ன ஒரு குரூப் மட்டும் இயக்கத்துக்கு சுற்றிட்டு வந்ததுக்கு ஒரு நாள் இந்த சூழல் மாறப்போகிறது. இயக்கத்துக்கு எத்தனை பேர் இருக்கு? முழு முழு அக்குறணையிலே இருக்கிற 8000 குடும்பங்களில் ஜமாத்து இஸ்லாமி, தப்லீக் ஜமாத்து எல்லா இயக்கத்தையும் சேர்த்து பார்த்தா எத்தனை பேர் இருக்கு? அப்படின்னு 1000 பேர். அது கூட இருக்கிறது சந்தேகம். இருக்கிற 40,000 பேர், 30,000 பேர் இயக்கத்தில் இருக்க மாட்டாங்க மிக பெரும்பாலும். இப்போ எப்படி திருத்தியலும் இப்போ மாறிடும், ஒரு நாளும் மாற முடியாது. எனவே இந்த அவ்வளவு பேரும் அல்லது இவர்கள் மிக பெரும்பாலானவர்கள் பயிற்சி வகுப்புகளுக்கு வரும் மட்டும் இது சாத்தியமானது அல்ல என்ற உண்மையைத்தான் நான் இங்கே சொல்கிறேன். நான் கடைசியாக நான் ஒன்று சொல்ல முடிக்கிறேன். ஒரு நாளும் அல்லாஹ்வோ ரசூலோ எதிர்பார்க்கிறது இல்லை. ஒரு மனிதன் தொழும் போது அல்லது வணக்க வழிபாடுகள் ஈடுபடும் போது சுற்றுச்சூழல் அனைத்தையுமே மறந்து முழுக்க முழுக்க அதிலேயே மூழ்கி பக்கத்தில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தொழ வேண்டும், அதுதான் உண்மையான தொழுகை என்று அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு நாளும் எங்கிட்ட எதிர்பார்க்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தொழுகையை ஒரு முறை அவசரமாக முடித்தார். முடிச்சால் சஹாபாக்கள் கேட்டாங்க, தொழுகை முடிச்சதுக்கு பிறகு, யார் ரசூலுல்லாஹ், என்ன இன்றைக்கு வழமையாக நீங்கள் நீட்டித்தானே சொல்லுவீங்க, இன்றைக்கு நான் அவசரமாக முடிச்சிட்டீங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு பிள்ளை அழுகிற சத்தம் கேட்டது பக்கத்து வீட்டில் இருந்து. நான் நினச்சேன் அந்த பிள்ளை உமா இங்கே தொலை வந்திருப்பா, அவ கஷ்டமாக இருக்கும், அதனால சுருக்கப்படுத்திட்டேன். அப்போ ரசூலுல்லாஹ் தொழும்போது புள்ள அழுகிற சத்தம் ரசூலுல்லாஹ் கேட்டி, கேட்காத அளவுக்கு ரசூலுல்லாஹ் மூழ்கி போவார். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஒரு நாள் வீட்டில் தொழுவு கொண்டிருந்தாங்க. கதவை அடைச்சிருக்கு, கதவை மூடி இருக்கு. ஆயிஷா நாயகி வந்து கதவை தட்டினாங்க. ஆயிஷா நாயகி தெரியும் ரசூலுல்லாஹ் வீட்டுல தொழுகிறாங்க, இப்போ கதவை தட்டினாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா பின்னுக்காய் போய் இப்படியே பின்னுக்காய் கொண்டே போய் கதவை அந்த பக்கத்தை அனுப்பி பின்னுக்காய் கொண்டு போய் கதவை திறந்து விட்டு மறு அப்படி வந்து விட்டு இதை பார்த்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, தொழுகை முடிஞ்சிங்கன்னு சொல்லுவீங்க ரசூலுல்லாஹ். அப்படித்தான். ஆனால் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சட்டம் சொல்லணும், தொழுக முடியல, ரசூலுல்லாஹ் தொழுக
தெரிந்து என்ன விளங்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு ஆயிஷா நாயகி தட்டினது கேட்டது, காது கேட்டு. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் பின்னுக்காய் போனாங்க, அடி வச்சு போய் திறந்துட்டு மறுபடியும் எனவே இது மனுஷன் தொழுகிற தொழுகை. இந்த துறவி காட்டிலிருக்கிற துறவி அவனை மாதிரி நாங்க மாறுவோம்னு சொல்லி அல்லாஹ் ரசூலை எதிர்பார்க்கல. எனவே எங்களுக்கு முக்கியம் என்னண்டா, ஆனால் எது முக்கியம்? அந்த தொழுகை எங்கள் ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். முழுமையாக அப்படியே மூழ்கி தண்ட உணர்வுகள் எல்லாத்தையும் மறந்து தொழணும் என்றல்ல, ஒரு அளவு தூரத்துக்கு அது வரும் என்றுதான் அல்லாஹ்வும் ரசூலும் எதிர்பார்க்கிறார். அதே மாதிரி மனுஷன் அல்லாஹ்வும் ரசூலும் எதிர்பார்க்கல, பாவமே செய்யாத புனிதனாக எப்பவுமே இருக்கணும் மட்டும் அல்லாஹ்வும் ரசூலும் எதிர்பார்க்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாவும் வ கைரு ஹத்தாயின் அத்தவாபு. மனிதர்களில் எல்லோருமே பாவிகள், குற்றம் செய்பவர்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் தவ்வாபு, பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் என்றுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே இந்த அடிப்படையில இது அல்லாஹ்வும் ரசூலும் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு சின்ன ஒரு தரத்தை, அடைய முடியாத ஒரு பெரும் தரத்தை, ஒரு நபியுடைய தரத்தை அறியணும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு நாளும் எதிர்பார்க்கல. எனவே ஆனால் அந்த தரத்தை கூட எங்களால் ஏன் அடைய முடியாமல் இருக்கின்றா, அதற்கான பயிற்சி ஒழுங்குகள் ஒன்றும் படிப்பதற்கான வழிகள் ஒன்றும் எங்களுக்கு இல்லை. எங்களை பிள்ளைகள் யாரும் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதனை படிக்கிறதில்லை, படிப்பதற்கான வசதியும் எங்கள்கிட்ட இல்லை. எங்களை பிள்ளைகள் யாரும் குழந்தை ஜுசு அம்மா என்ற அந்த கடைசி ஜுசுவையாவது படிக்கிறதில்லை. பொருளை கூட வாசிக்கிற மிச்சம் குறைவானவர்கள் படிக்கிறதில்லை. மர்ம நாள் ஒன்று இருக்கிறது என்பதை போய் படிக்கிறது, ஆதாரபூர்வமாக படிக்கிறது, அதுக்கான ஒழுங்குகள் ஒன்றும் எங்கள்கிட்ட இல்லை. இதுதான் நம்மளோட பிரச்சனை. இதை ஒன்றையுமே படிக்காம இந்த விக்கிரவாதிகளுக்கு பொருள் என்ன என்று கூட விளங்காம அப்பவும் எங்கள்கிட்ட ஈமான் வரணும், நாங்க தொழுகிற இந்த தொழுகையால் எங்கள்கிட்ட மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்தா அதை விட மடத்தனம் வேற என்ன இருக்கு? எனவே இந்த வகையில தான் அல்லாஹ் மனதில் இருத்தோணும், அல்லாஹ்வுடைய நினைவோடு வாரவனும் என்பதாக இருந்தால் அது ஒரு பயிற்சி ஒழுங்குக்கு வரணுமே தவிர, படித்தல் பயிற்சி ஒழுங்குக்கு அது வரணுமே தவிர, வெறுமனே இப்படியான பயானங்கள் ஊடாக மட்டும் அந்த மாற்றத்தை உருவாக்க முடியாது. எனவே இதோடு நான் முடித்துக் கொள்றேன். இதை விட விரிவாக சொல்வது கஷ்டம். விரிவாக சொல்வாருன்னா அந்த ஒவ்வொரு பகுதியையும் தனித்தனியாக எடுத்துத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். எனவே இதோடு நான் முடித்துக் கொள்றேன். வாக்குத்தவன் ரப்பில் ஆலமீன்.